வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். கெஹலியவின் குடும்பத்துக்கு எதிராக குற்றப்பத்திரிகைகள் தாக்கல். கைதான அனுர வல்பொலவுக்கு பிணை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை. நாட்டில் இனவாத மதவாத பிசாசுகள், அமைச்சர் கடும் சீற்றம். தொடர்வது விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மகன் ரமித் ரம்புக்வெல்ல, மகள் உள்ளிட்ட நான்கு பிரதிவாதிகள் மீது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு வழக்குகள் தொடர்பாக கொழும்பு மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் முன்னிலையில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல்ல, ரமித் ரம்புக்வெல்ல, மகள் அமாலி நயனிக ரம்புக்வெல்ல மற்றும் அவர்களது பணிப்பெண் நிபுணி கிருஷ்ணஜினா ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு வழக்குகளுக்கு அமைய இந்த குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு பிரதிவாதியையும் தலா ஐம்பதனாயிரம் ரூபாய் ரொக்கப்பிணை மற்றும் தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் செல்ல அனுமதித்த நீதிபதி அவர்களின் வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதிக்குமாறு உத்தரவிட்டார். இதனையடுத்து முன் விசாரணைக்காக அந்த இரண்டு வழக்குகளையும் ஜனவரி மாதம் பன்னிரண்டு மற்றும் பதினான்காம் திகதிகளில் அழைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது மகன் ரமித் ரம்புக்வெல்ல ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மற்றொரு வழக்குக்கும் இதன்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதன்போது அவர்களை ஐம்பதனாயிரம் ரூபாய் ரொக்கப்பிணை மற்றும் தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் செல்ல அனுமதித்து நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் பிரதிவாதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதித்த நீதிபதி அவர்களது கைரேகைகளை பெற்று அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிட்டார். இந்த வழக்கையும் மீண்டும் முன் விசாரணைக்காக ஜனவரி மாதம் இருபதாம் தேதி அழைக்குமாறும் இதன்போது உத்தரவிடப்பட்டது. அமைச்சராக கடமையாற்றிய காலப்பகுதியில் முறைகேடாக சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பிலேயே இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகத்தின் முன்னாள் தலைவர் அனுர வல்பொலவை பிணையில் செல்ல அனுமதித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகத்தின் முன்னாள் தலைவர் அனுர வல்பொல இன்று காலை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டிருந்தார். சட்டவிரோத ஆட்சேர்ப்பு தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கைதான நபர் இன்று பிற்பகல் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட நிலையில் அவரை பிணையில் செல்ல அனுமதித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கிய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அந்த கட்சி அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக வாக்களித்த சபை உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் அவர்களிடம் விளக்கங்கள் கோரப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மக்கள் மத்தியில் இனவாத மற்றும் மதவாத பிரச்சினைகளை கொண்டுவர முயற்சிப்பவர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பு தாமரை கோபுரத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலை கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்ட பௌத்த வணக்க ஸ்தலத்தில் வைக்கப்பட்ட புத்த சிலை நீண்ட நேர போராட்டத்தின் பின்னர் அங்கிருந்து அகற்றப்பட்டது. நாட்டில் சில இனவாத மதவாத பிசாசுகள் உள்ளன. அவர்கள்தான் இதனை செய்கின்றனர். மக்கள் மத்தியில் இனவாத மற்றும் மதவாத பிரச்சினைகளை கொண்டுவர முயற்சிப்பவர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். மேலும் சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்து வங்கதேச தீர்ப்பாயம் உத்தரவிட்டது. வன்முறை வழக்கில் ஆயிரத்து நானூறு பேர் உயிரிழந்த வழக்கில் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இடஒதுக்கீடு தொடர்பாக நடைபெற்ற மாணவர்கள் கிளர்ச்சியின் போது ஆயிரத்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். அப்போது வன்முறை சம்பவங்களும் அரங்கேறின. பிரதமர் வீடு, முக்கிய அரசு அதிகாரிகளின் வீடு சூறையாடப்பட்டது. வன்முறையை அடுத்து பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதனையடுத்து நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் தலைமையில் வங்கதேசத்துக்கு இடைக்கால அரசு அமைந்தது. புதிய அரசு அமைந்தவுடன் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக இனப்படுகொலை, ஊழல் உட்பட பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இட ஒதுக்கீட்டுக்கு எதிராக போராடுபவர்களை ஷேக் ஹசீனா ட்ரோன்கள், ஹெலிகாப்டர்கள் மூலம் சுட்டுக்கொல்ல உத்தரவிட்டதாகவும் வன்முறையை தூண்டிவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த வழக்கில் இன்று டாக்காவில் உள்ள சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. போராட்டங்களின் போது ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் கொடூர வன்முறைக்கு ஷேக் ஹசீனாவே பொறுப்பு என தீர்ப்பாயம் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக எழுபத்தி எட்டு வயதான ஷேக் ஹசீனா குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளராக இலங்கை அணியின் முன்னாள் தலைவர் குமார் சங்கக்காரா மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ராஜஸ்தான் ராயல்ஸுடன் தனது பயணத்தை தொடங்கிய குமார் சங்கக்காரா வழிநடத்தலில் சஞ்சு சாம்சன் தலைமையிலான அணி கடந்த நான்கு சீசன்களில் இரண்டு முறை பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலகக்கிண்ண வெற்றிக்கு இந்திய அணியை வழிநடத்திய பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் கடந்த ஆண்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் பயிற்சியாளரானார். ஆனால் சஞ்சு சாம்சனுடன் ஏற்பட்ட பகைமை வதந்திகளைத் தொடர்ந்து அண்மையில் ராகுல் டிராவிட் தனது பயிற்சியாளர் பதவியை துறந்தார். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை வழிநடத்துவதற்காக மீண்டும் குமார் சங்கக்காரா தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்.